ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. இந்த சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவங்க அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னா வந்து திருநங்கைகளை பற்றி சொல்லலாம். இவங்களுக்கான திட்டங்கள் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைக்கு வந்துக்கிட்டு இருக்கு. மேலை நாடுகளில் ஏகப்பட்ட திட்டங்கள் இருந்தாலும் நம்ம நாட்டில் இந்தியாவில் வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கான இடஒதுக்கீடு திட்டங்கள்லாம் நடைமுறைக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அவங்களுக்கான திருமண சட்டங்கள் எப்படி இருக்குது, நம்ம நாட்டில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுலாம் ஒழுங்காக உறுதியாக சொல்ல முடியல. இந்த நிலையில் வந்து suganya arav என ரெண்டு திருநங்கைகள் வந்து திருமணம் செஞ்சுக்க விரும்பியிருக்காங்க. அதுக்காண்டி அவங்க திட்டமிட்டிருக்காங்க. இவங்க வந்து பாலின மாற்று மருத்துவ மையம் ஒன்றில் தான் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. சந்தித்த பின்னாடி இவர்களுக்கான புரிதல்கள் அதிகமாக இருக்கு. இதனாலேயே அவங்க வந்து திருமணம் செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தன்னை போல மாற்று பாலினம் கொண்ட மக்களுக்கு உதவி செய்யணும், அவங்களுடைய நலன்களுக்காண்டி போராடணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய பிரதான நோக்கமாக இருக்குன்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. நேயர்களே, இந்த செய்தி குறித்த உங்களது கருத்துக்கள் என்ன கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.